எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்டைலில் ஒரு சிக்கன் குழம்பு, அதுவும் மண் சட்டியில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தாங்கன்னா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மசாலா, கருவேப்பிலை, மல்லி, சிக்கன், அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கொஞ்சம் மசாலாஸ், அவ்வளோதான். இப்போது மண் பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா, நல்லா ஹீட்டானதுக்கப்புறமா சோம்பு, பட்டை, கிராம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு சின்ன சைஸ் அன்னாச்சி பூ இதை தான் போட்டிருக்கேன். போட்டு எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் மிக்சியில் நான் அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் பொடிசாக கட் பண்ணாலும் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையும் வந்துட்டு நல்லா எண்ணெயில் போட்டு வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். இது இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் வந்து மிக்சிலேயே அரைச்சிட்டேன். தட்டி போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் மல்லித்தூள், இதெல்லாம் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு இதையும் அந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை ஸ்மெல் போகணும், சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது சின்ன சைஸ் வந்து தக்காளி 2 எடுத்து அதையும் வந்து அடித்து வச்சுருக்கேன் மிக்சியில். அதையும் ஆட் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. மசாலாஸ் எப்போ நம்ம வந்து வதக்கினாலுமே வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போது கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதாவது மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். 1/2 கிலோ சிக்கனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ அந்த மசாலாஸ் வந்து சிக்கனோட நல்லா பிளெண்ட் ஆகணும். இந்த ஸ்டேஜில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் வந்து வதக்கி அரைச்சி அந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஸ்டைல் பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் இன்ஸ்டண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே டைமில் சீக்கிரமாக நம்ம செஞ்சு சாப்பிட்ற மாதிரியாகவும் இருக்கும். டைம் சேவிங்காகவும் இருக்கும் இந்த டிஷ்ஷு. பார்த்திங்கன்னா மூடி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடுறேன். திருப்பியும் வந்துட்டு லைட்டாக தண்ணி விட்டுருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அகெயின் மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குன்ட்டு. மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. அதாவது அடியில் இருக்கிற அந்த சிக்கன் வந்து மேலேயும், அதுக்கப்புறம் மேலே இருக்கிற சிக்கன் மேலே, அதாவது எல்லா சிக்கனும் ஈவனாக குக் ஆகணுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி போட்டுக்கிறோம். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணுவோம். எப்போவுமே சிக்கன் செய்யும்போது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிங்கன்னா அதோட மணம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மணம் அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும் சாப்பிடும்போது நம்மளுக்கு. இப்போ இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெப்பர் தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற அளவு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பெப்பரும் வந்து நம்மளுக்கு நம்ம குழம்போட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அட் லாஸ்ட் வந்துட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மல்லி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு இது மூடி வச்சு அதுக்கப்புறமா 2 முட்டையை நான் உடச்சி ஊற்றிருக்கேன். அந்த 2 முட்டையும் உடச்சி ஊற்றினதுக்கப்புறம் அந்த முட்டைக்கு தேவையான அளவு பெப்பரையும் ஆட் பண்ணி மூடி வச்சிடுறேன். அவ்வளோதான், நம்ம சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.